இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே அழகான இரண்டு குட்டி குட்டி கதைகளை தாங்க பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? நம்ம அடிக்கடி ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்போங்க. அது என்னன்னா, காரியம் ஆகணும்னா கழுத காலையாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கான உண்மையான அர்த்தத்தை ஒரு சின்ன கதை மூலமா பார்க்கலாமா? கம்சன் தன் தங்கை தேவகிக்கு பிறக்கும் 8வது குழந்தையால் தன் உயிருக்கு ஆபத்து என்று தெரிந்தவுடன் கணவன் மனைவி இருவரையும் சிறையில் அடைத்தான். இவர்களுக்கு குழந்தை பிறக்கும் சமயம் ஒரு கழுதையை சிறைவாசலில் கட்டி வைத்தான். சிறை காவலர்களை அவன் நம்பவில்லை. கழுதைக்கு நுகரும் சக்தி மிக அதிகம். குழந்தை பிறந்ததும் கத்த துவங்கிவிடும். கம்சன் வந்து கொன்று விடுவான். இப்படி 7 குழந்தைகள் இறந்தன. 8வது குழந்தையாக கிருஷ்ணர் பிறந்தார். உடனே தேவகியின் கணவன் வாசுதேவன் தயவு செய்து கத்திவிடாதே என கழுதை காலில் விழுந்து கெஞ்சினான். கழுதையும் கத்தவில்லை. கிருஷ்ணர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவேதான் காரியமாகணும்னா கழுதையானாலும் காலை பிடி என்று பழமொழி வந்தது. கர்நாடகாவில் அமிர்தாபுரத்து அமிர்தேஸ்வரன் கோவிலில் வெளிசுவரில் வாசுதேவர் கழுதை காலில் விழும் சிற்பம் உள்ளது. இனிமே இந்த பழமொழியை நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டீங்கன்னா இதற்கான உண்மையான விளக்கத்தை சொல்லலாம். சரிங்க, இப்ப ரெண்டாவது கதையை பார்க்கலாமா? ஒரு வேடன் இருந்தான். அவனுக்கு தினமும் வேட்டையாடுவதுதான் வேலை. வேறு வேலைக்கு போக மாட்டான். அவனுக்கு திருமணம் முடிந்து ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தைக்கு 6 வயதாகிறது. ஒரு நாள் அதிகாலையில் வேட்டைக்கு போனான் வேடன். வேட்டைக்கு போனவனுக்கு வேட்டை எதுவும் கிடைக்கவில்லை. மாலை வேளையில் மன உளைச்சலுடன் வீட்டுக்கு நடந்து வந்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு வண்ணப்பறவை குளத்தில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்ததை பார்த்ததும் தன் வில்லம்பை எடுத்து எய்தான். அந்த வண்ணப்பறவை ரக்கையில் அடிபட்டு பறக்க முடியாமல் விழுந்து விட்டது. அதை வீட்டுக்கு எடுத்து வந்து தன் மனைவியிடம் கொடுத்து, இதை குழம்பு வைத்து வை, நான் சாராயம் குடித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். சாராயம் குடித்து விட்டு வீட்டுக்கு வந்தான். அவன் மனைவி அந்த பறவையை குழம்பு வைக்கவில்லை, ஏன் சமைக்கவில்லை என்று கோபமாக கேட்டான் வேடன். நம் மகளுக்கு இந்த பறவையை மிகவும் பிடித்து விட்டது, அதனால் இந்த பறவையை குழம்பு வைக்கவில்லை என்றாள் அவள். இவனுக்கு கோபம் ஏறிவிட்டது. குடிபோதையில் தன் வில்லம்பை எடுத்தான். தன் மனைவி மீது எய்தான். மார்பில் பாய்ந்து இறந்து விட்டாள் அவள். மனைவி இறந்தவுடன் அவன் போதை தெளிந்து விட்டது. ஊர் பெரியவர்களின் தயவோடு உடலை அடக்கம் செய்தான். அந்த குழந்தை அடிபட்ட பறவைக்கு மருந்து போட்டு தன் பக்கத்திலேயே வைத்துக் கொண்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புண் ஆறியது. வண்ணப்பறவை பேச ஆரம்பித்தது. அந்த குழந்தைக்கு பறவையை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை என்ற எண்ணம் மனதில் தோன்றிவிட்டது. அந்த பறவையை அன்போடு பராமரித்து வந்தாள். இந்த குழந்தை என்ன பேசுமோ அதை திரும்ப சொல்ல ஆரம்பித்தது அந்த வண்ணப்பறவை. தனிமையில் இருக்கும் வேடனுக்கு ஒரு துணை தேவைப்பட்டது. ஏற்கனவே திருமணமாகி கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண்ணை இரண்டாம் திருமணம் முடித்து கொண்டான் வேடன். வந்தவள் அந்த குழந்தையையும் அவனையும் நல்ல முறையில் கவனித்துக் கொண்டாள். அந்த குழந்தை அந்த வண்ணப்பறவையை நன்கு கவனித்துக் கொண்டது. அப்போது வெயில் காலம், ஊரெல்லாம் அம்மை நோய் போட்டிருந்த காலம். குழந்தைக்கும் அம்மை போட்டிருந்தது.
சித்தி வேலைக்கு போய்விட்டாள், அப்பா வேட்டைக்கு போய்விட்டார். இந்த குழந்தை மட்டும் தனியாக வீட்டில் இருந்தது. அப்போது ஒரு நாகப்பாம்பு வீட்டுக்குள் வந்துவிட்டது. நாகப்பாம்பு வந்ததை அந்த பறவை பார்த்து விட்டது. உடனே அந்த பாம்பை கொத்தி கொன்று விட்டது அந்த பறவை. வேடன் வந்து பார்த்தான். தன் மகள் அருகில் பாம்பு இறந்து கிடந்தது. தன் மகளை காப்பாற்றியது இந்த பறவைதான் என்று நினைத்து கொண்டான். அதன் பிறகு இவனும் அந்த பறவையின் மீது மிகவும் பாசம் காட்டி வந்தான். ஒரு நாள் வேடன் வேட்டைக்கு போய்விட்டு வரும் வேளையில் ஒரு புதையல் ஒன்றை கண்டெடுத்தான். அதை வீட்டுக்கு எடுத்து வந்து தன் மனைவியிடம் அந்த புதையலை காட்டினான். பானை முழுவதும் தங்க காசுகளாக இருந்தன. மனைவிக்கு அந்த புதையல் மீது ஆசை வந்துவிட்டது. இந்த புதையலை நாம் எப்படியாவது எடுத்து செல்ல வேண்டும் என்று நினைத்தாள். அப்போது தன் அக்காவை காண தம்பி வந்திருந்தான். தன் தம்பியிடம், என் கணவர் வேட்டைக்கு போய்விட்டு வரும்போது அவருக்கு ஒரு புதையல் ஒன்று கிடைத்திருக்கிறது, முழுவதும் தங்க காசுகள், அதை அவர் வைத்திருக்கிறார் என்று கூறினாள். அந்த தங்க புதையலை நாம் எடுத்துக்கொண்டு இங்கிருந்து போய்விட வேண்டும் என்று தம்பியிடம் சொன்னாள். அக்கா, உனக்கு இப்போதுதான் திருமணம் முடிந்திருக்கிறது. இப்போ எடுத்துக்கொண்டு போனால் சந்தேகம் வந்துவிடும். அதனால் சந்தேகம் வராமல் இருக்க ஒரு வழி சொல்கிறேன் கேள். நீ வேலைக்கு போகும் இடத்திலிருந்து கொஞ்சம் பூச்சிக்கொல்லி மருந்து எடுத்து வா. வந்து பாலில் கலந்து அவர்கள் இருவருக்கும் கொடு. அவர்கள் இரண்டு பேரும் இறந்து விடுவார்கள். நாம் புதையலை எடுத்துக்கொண்டு போய்விடலாம் என்று ஆலோசனை சொன்னான் தம்பி. சரி தம்பி, நல்ல யோசனைதான், யாருக்கும் சந்தேகம் வராது என்றாள் அக்கா. சரி அக்கா, நான் ஊருக்கு செல்கிறேன், நீ காரியத்தை முடித்துவிட்டு வா என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். இவர்கள் இருவரும் பேசுவதை அந்த பறவை கேட்டுக்கொண்டே இருந்தது. அவன் சொன்னது போல வேலைக்கு போன இடத்திலிருந்து கொஞ்சம் பூச்சிக்கொல்லி மருந்தை எடுத்து வந்தாள். இரவு உணவு முடிந்ததும் 3 டம்ளர் பால் காய்ச்சினாள். 2 டம்ளர் பாலில் விஷத்தை ஊத்தி கொண்டு தனக்கு உண்டான டம்ளரை தனியாக வைத்துக் கொண்டாள். மனைவி, இந்தாங்க பால் குடிங்க என்று கொடுத்தாள். அந்த வண்ணப்பறவை சாப்பிடாதீர்கள், விஷம் விஷம் என்று கத்தியது. இவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த குழந்தை முதலில் பாலை குடிக்க போனது. அந்த குழந்தையின் பாலை தட்டிவிட்டது அந்த பறவை. இவனுக்கு அப்பொழுதும் ஒன்றும் புரியவில்லை. இவனுக்கு அந்த பறவை மீது கொஞ்சம் கோபம் வந்தது. ஏன் இந்த பறவை இப்படி செய்கிறது என்று நினைத்தான். அவன் வைத்திருந்த பாலை அந்த பறவை குடித்தது. குடித்ததும் கீழே விழுந்து விட்டது. பறவையின் வாயிலிருந்து நுரை தள்ளி இறந்து விட்டது. அதற்கு பிறகு அவன் சுதாரித்து கொண்டு, என்ன செய்தாய் என்று கேட்டான். அவள் உண்மையை சொல்லிவிட்டாள். அவனுக்கு தலைக்கு மேல் கோபம் வந்தது. இந்த புதையலுக்கு ஆசைப்பட்டுதானே என்னையும் என் மகளையும் விஷம் வைத்து கொல்ல பார்த்தாய். என் குடிபோதையில் என் மனைவியை இழந்தேன். என்னையும் என் மகளையும் காப்பாற்றிய பறவையை இழந்தேன். இனிமேல் நான் எதையும் இழக்க தயாராக இல்லை. இந்தா, இந்த புதையலை நீயே வைத்துக்கொள். இந்த புதையலுக்காக நீ என்ன வேண்டுமானாலும் செய்வாய் என்று கொடுத்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டான். இவள் ஆசைப்பட்டது போல் புதையல் கையில் கிடைத்தது. புதையலை தன் தம்பியிடம் காட்டினாள். அவன் அந்த புதையலை பார்த்து சொக்கி போனான். அவ்வளவும் தங்கம். இவ்வளவு தங்கம் இருக்கும்போது நாம் ஏன் வேலைக்கு போக வேண்டும் என்று எண்ணி எல்லோரும் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு வேலைக்கு போகாமல் சாப்பிட்டார்கள். இருந்து சாப்பிட்டால் இரும்பும் கரையும் என்று சொல்வார்கள். புதையல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து விட்டது. அக்காவுக்கு மதிப்பு குறைந்து விட்டது. புதையல் இருக்கும் வரை அக்காவை அந்த தாங்கு தாங்கினான் தம்பி. புதையல் குறைய குறைய மதிப்பு குறைந்து கொண்டே வந்தது அக்காவுக்கு. ஒரு நாள் அக்காவை அடித்து வீட்டை விட்டே வெளியே துரத்தி விட்டான் தம்பி. அதற்கு பிறகு அக்கா தன் தவறை உணர்ந்தாள். புதையலுக்கு ஆசைப்பட்டு நல்ல வாழ்க்கையை இழந்து விட்டோமே என்று எண்ணி எண்ணி வருந்தி உடல் நலம் குன்றி இறந்து போய்விட்டாள். பேராசையால் வாழ்க்கையும் போய் உயிரும் போனது. என்னங்க, இந்த இரண்டு கதைகளுமே உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.